அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதிலும் கிரக அமைப்பு 9இல் குரு, 7இல் சனி, 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் ராகு, கேது 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் செவ்வாய் மிக வலுவாக 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் உச்சம் பெற்று இந்த தருணத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக 7 மற்றும் 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் 7, 8 ஆகிய இடங்களிலும் சந்திரன் 1இலிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் 9இல் குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. 9இல் இந்த மாதத்திற்கு பிறகு 9ஆம் இடத்தை விட்டு விலக போகிறார். எனவே நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் மிக வலுவாக பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை 6 கிரகநிலைகள் கடந்து செல்கின்றன. அப்படி 6 கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை கடந்து செல்லக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு திட்டமிடக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. ஏனென்றால் 6 கிரக நிலைகள் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கின்றனர். அப்படி பார்ப்பது இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் தாமதங்களை நிவர்த்தி செய்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் 7ஆம் இடத்தை கடந்து செல்லக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய அளவில் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏனென்றால் முடியாதது எதுவும் இல்லை. திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கின்றார். அது என்ன போட்டி என்றால், தன்னுடைய அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தன்னுடைய கைகளை பயன்படுத்தி தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆளக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து சிலவற்றை பிரித்து கொடுத்து அவற்றை ஆளக்கூடிய சிற்றரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டதும் அனைவர் மத்தியிலும் மிகுந்த ஆர்வம் பிறக்கிறது. நான் எப்படியும் அந்த போட்டியில் வெற்றி பெற்று மிகப்பெரிய அரசனாக மாறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்று எண்ணி அனைவரும் சாறை சாறையாக அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக இந்த இரும்பு வாயிலின் முன்னதாக வந்து நிற்கின்றனர். அப்போது அரசன் அறிவிக்கிறார், அனைவரும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள ஆர்வமாக வந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு கிடைக்கும் என்பதை அறிவித்தேன். அதே போன்று இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்றால் உங்களுடைய இரு கைகளும் துண்டிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்ட அனைவருடைய மத்தியிலும் அவரவர் மனதில் ஒரு அச்சம் சூழ்கிறது. எப்படியாவது இந்த போட்டியை வென்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டு வந்தவர்கள் மத்தியில் இந்த போட்டியில் நாம் வெல்ல முடியாது, பின்னோக்கி சென்று விடலாம் என்று அனைவரும் பயந்து பின்னோக்கி செல்கின்றனர். இந்த போட்டி நமக்கு வேண்டாம், உயிர் இருந்தால் போதும் என்று விலகி கொண்டு இருக்கின்றனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்து ஒருவன் வெளியே வருகிறான். அவனை பார்த்து மக்கள் அனைவரும், உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? உன்னுடைய கைகளை இழந்து அலைய போகிறாயா? இது எளிதாக வெற்றி கொள்ளக்கூடிய போட்டி அல்ல. ஏனென்றால் தோற்றுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையே அப்படியே சூனியமாகிவிடும் என்று சொல்கின்றனர். ஆனால் அதை அவன் நேர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்க்கிறான். நான் இந்த போட்டியில் தோற்றால் என் வாழ்க்கை எப்படி போகுமோ, அதைவிட நான் இந்த போட்டியில் ஜெயிக்கும் போது என்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் இந்த போட்டியிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன், நான் இந்த போட்டியில் பங்கு பெறப் போகிறேன், என்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறேன் என்று இந்த நபர் சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அனைவரும் இந்த போட்டியில் பங்கு கொள்ள வேண்டாம் என்று அவரை வலியுறுத்துகின்றனர். இருப்பினும் தன்னுடைய இலக்கை நோக்கி பயணித்த அவன் தன்னுடைய கரங்களை எடுத்து அந்த இரும்பு வாயிலில் அழுத்தத்தை கொடுத்து தள்ள அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. இதுபோன்றுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அதீத பலத்துடன் சஞ்சரிக்கும் போது சிம்மராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவரை மிகப்பெரிய அரசனாக மாற்றியது. அதே போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கிடைத்தாலும் கூட அதை ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனையால் அவற்றை தவற விடுவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை முடித்தாக வேண்டும் என்று அந்த பணியில் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களையும் சவால்களையும் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். ஆனால் இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இதுல முயற்சி செய்தால் இப்படி நம்மளுடைய நிலைமை படுமோசம் ஆகிடுமோ என்று சிந்தித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக எந்த விதமான சாதனையும் அல்ல, எந்த ஒரு செயலையுமே புரிய முடியாது. இதைதான் கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே ஓவர் திங்கிங், அதாவது ஆழ்ந்த சிந்தனை என்று சொல்லக்கூடிய அவற்றை தவிர்த்துவிட்டு சிறு சிந்தனையில் நாம் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி உண்டு. அது மட்டுமல்லாது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதையும் மறந்துடுங்க. அதே போன்று மற்றவர்கள் நாம் நினைக்கிறது மாதிரிதான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் விட்டுவிட்டு நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டால் நிச்சயமாக 9இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு உட்பட சப்தமஸ்தானத்தை கடக்கக்கூடிய பல கிரகநிலைகள் மிகப்பெரிய மாற்றத்தை சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் குரு வலுவாக சஞ்சரிப்பதால் உச்சபட்ச நன்மை கிடைக்குங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு மிக வலுவாக தன்னுடைய சஞ்சார அமைப்பை ஜீவனஸ்தானத்திற்கு மாற்ற இருக்கிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இந்த 9ஆம் இடத்திற்குரிய பலன் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவரை எனக்கு 9ஆம் இடத்திற்குரிய பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டால் நிச்சயமாக இனி வரக்கூடிய குறுகிய காலகட்டத்தில் அவை நடப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய சுப நிகழ்வுகளும் வெற்றிகரமாக அமையும். பல்வேறு விதமான தடை நிறைந்த காரியங்களை இந்த தருணத்துல மிக சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்று மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. எனவே சில சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் இல்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் அஷ்டமத்தில் ராகுவும் வாக்குஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் மிக வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் விவசாயம் தெளிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் மாறுதலும் நிரம்பி கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. சொன்ன சொல்லை காப்பாற்ற முயற்சி செய்வதால் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பலமாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக பூர்த்தி அடையும். ஆனால் அதே சமயம் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் துவக்கத்தில் ஏழில் சஞ்சரித்தாலும் எட்டில் நீச்சம் பெறுகிறாருங்க. நீச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனும் முற்பகுதியில் வலுவாக சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் நுழைவதால் எந்த பணியாக இருந்தாலும் சில அலைச்சல் இருக்கலாம். அலைச்சல் இருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த மார்ச் மாதத்தில் மிக அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக இருக்கிறது. கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக மார்ச் மாதத்தில் தினமும் மாலை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.